ஓகேவா? இப்போ நான் இதை வந்து காமிப்பேன்.
அம்மா நீங்கள் அங்கே பாருங்கம்மா.
ம் ஓகே, கரெக்டாக கவர் பண்ணு.
ம்
ஸோ இதை வந்து நம்ம வச்சிடலாம். அதாவது இந்த பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் செஞ்சு வச்ச அரைச்சி வச்ச மிளகாய் தூள் ஃபர்ஸ்ட். ஓகேவா? காரத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா போட்டுக்கலாம். Next and pepper powder.
இந்த பேப்பரை நீங்கள் காட்டவே இல்லையம்மா.
ஓகே ஓகே நான் சொல்லிட்டேன்ல, ஓகேவா? பெப்பர் பவுடர் இது வந்து என் பொண்ணு தின்னுட்டு இந்த தூவி போட்டிருக்கா. ஓகேவா? அப்புறம் வந்துட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, ஆ இது இது பார்த்தீங்களா நம்மளுக்கு வந்து நல்லா கொஞ்சம் இதாக வரதுக்காக, அதாவது நல்லா ரெட்டிஷாக தெரியறதுக்காக இந்த மாதிரி சில்லி பவுடர் வந்து லைட்டா லைட்டாவோ கொஞ்சம் அதிகமாவோ லைட்டா போடலாம். ஏன்னா இது வந்து காரம் அவ்வளவா இருக்காது. ஸோ அதனால அந்த கலருக்காக நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுல இருந்ததே வந்துட்டு கொஞ்சம் தான். ஸோ அதையும் நம்ம வந்து போட்டாச்சு, போட்டுட்டு போட்டுட்டோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து என்னன்னா கமெண்ட் சொல்லிடுவாங்க, நீங்க வந்து இங்கிலீஷ்ல தான் பேசுவீங்களோ அப்படின்ட்டு. அப்படி இல்லை, இங்க பாத்தீங்கன்னா உப்பு. ஸோ இதுக்கு மெயின் மெயினான பொருளே உப்பு. ஸோ உப்பு போட்டாச்சு, கரெக்டா இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது கைக்கு என்னென்ன பொடிலாம் வருதோ எல்லாத்தையும் போட்ட வேண்டியதான். ஸோ இது வந்து மஞ்சள் தூள் போடுங்க. அதாவது நீங்க போடுங்கன்னு சொல்லல, நான் வந்து எனக்கு என்னென்ன வருதோ அதை நான் போட்டுட்டே இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் கருவேப்பிலை. ஸோ இந்த கருவேப்பிலையை வந்து எதுக்காக போடுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால நிறைய இடத்துல நான் பார்த்திருக்கேன். அதனால கருவேப்பிலையை நம்ம வந்து போடலாம், பிச்சு போடலாம். ரொம்ப அதாவது வேப்பிலை மாதிரி இருக்கு பாருங்க, ஒரு இலைய பாருங்க, பாத்தீங்களா? இது வந்து கருவேப்பிலை, அது வேப்பிலை மாதிரி இருக்கு. அதனால ரெண்டா போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து லைட்டா
அம்மா தலை கையிடுங்க.
பாப்பா இருங்க, ம் லைட்டா எண்ணெய் ஆட் பண்ணிட்டோம். வேற எதுவும் மறந்துட்டேனா? ஸோ இது வந்து லெமன். இதை நம்ம வந்து லைட்டா அப்படியே புழிஞ்சு அப்படியே விட்டுருவோம். ம் புழிஞ்சு விட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ரெண்டு கோடு வந்தா தான் ரெக்கார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். ஓகேவா?
ம் பேசுங்க, என்னது?
ஆ அதாவது என் பொண்ணு ஏதாவது பேசுங்கன்றா. ம் இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ற மாதிரி நல்லா வரைய வச்சுச்சா பாத்தீங்களா, நல்லா வந்துட்டு டார்க்கா தெரியுதா?
ம்
நான் வந்து பொரிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நல்லா உங்களுக்கு தெரியும் என்னன்ட்டு.
நான் வீடியோ எடுக்கிறேன்னு தெரியக்கூடாது இல்லை உங்களுக்கு.
ஒன்றும் அதில் ஒன்றும் தெரிஞ்சவங்க இல்லை. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ அம்மா காமி, ஓகேவா? இரு இரு இதை எடுத்து இங்க காமி, இதை எடுத்து அம்மா வாக்கி கொடுக்கணும் போகும்போது சேர்த்து காமிக்கணும். ஓகேவா? ம் ம் ஐயோ காரம். இது நான் போட்டு பண்ணிட்டேன். இதை நம்ம வந்து கொஞ்ச நேரம் மேரினேட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். ஒரு கொஞ்ச நேரம்னா எவ்வளவு சொல்றது, ஒரு ஃபைவ் மினிட்ஸ். ஏன்னா சாப்பிட டைம் ஆயிடுச்சா, சாப்பிட்றதுக்கு டைம் ஆயிடுச்சு. ஸோ அதனால மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்க்கலாம். ஓகே பாத்தீங்களா? ஸோ நல்லா கலர்ஃபுல்லா வந்துருக்கு. இதை தான் நம்ம இன்னைக்கு பொரிச்சு எடுக்க போறோம். வாங்க நம்ம பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் ஒன் பீஸ் அதுல இருந்து ஆவி கிளம்பு பாருங்க. இதோ கிளம்பி போகுது பாத்தீங்களா? இப்போ இதுல வந்து நல்ல சூடாயிடுச்சு. என்ன அப்படியே போட ம் ஸ்டவ் குறைச்சி வச்சுக்கலாம். இல்லைன்னா தெரிஞ்சிருக்கா என்னன்னு தெரியல. அழகா திருப்பி போடுறோம். போட்டாச்சு. இந்த கருவேப்பிலை எதுக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ அதையும் போட்டாச்சு.
அம்மா, அதை எடுத்து வெளில போடுங்கம்மா.
வேண்டாம், இரு இரு, வெயிட் பண்ணு. இது நல்லா வந்துட்டா வந்துருச்சு. ஸோ எந்த
செம்ம கிறிஸ்பியா வந்திருக்குல.
கிறிஸ்பி தான். ஓகே, நான் எடுத்து வைக்கும்போது எடுத்து வைக்கும்போது கவர் பண்ணு.
மக்களை எப்படி இருக்கீங்க?
இப்போ இது வெந்துருச்சு மக்களே. ஒரு நிமிஷம் தலை வத்தலாம். அப்புறம் தலைக்கு சண்டைக்கு வந்துருவாங்க.
தலைவர்
ஐயோப்பா.
என்ன போகல? இது லாஸ்ட் மீன் பாத்துக்கோங்க, நல்லா பாத்துக்கோங்க. இதோ செம்ம சுட சுட மீன் தான் செய்யறோம். பருப்பு குழம்பு இன்னைக்கு. பருப்பு குழம்பு தானே?
ஆஹ் அதுக்கு டிஷ் வந்து அதுவா?
ஆ.
சரி, ஓகே, சரி, பாய்.